பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேயர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்திருந்தாலும் இன்னைக்கு என்ன சோப்பு செய்ய போறோம்னு பார்த்தோம்னாங்க, செம்பருத்தி பூவை பயன்படுத்திங்க நம்ம பயோ என்சைம் பண்ணியிருக்கிறோம். அந்த பயோ என்சைமை பயன்படுத்தி நம்ம சோப்பு செஞ்சிருக்கிறோங்க. அது எப்படி செய்யறோங்கிறத பார்க்கலாங்க. ஒரு கிலோவுக்குங்க செம்பருத்தி பயோ என்சைம் சோப்பு செஞ்சிருக்கிறோங்க. அதுக்கு உண்டான அளவுகளை பார்க்கலாங்க. அதுக்கு பாருங்க, 900 கிராம் வந்து தேங்காய் எண்ணெய்ங்க, 50 கிராம் வெண்ணெய்ங்க, 50 கிராம் விளக்கெண்ணெய், பாருங்க 30 கிராம் பர்ஃப்யூமு, 50 கிராம் நம்ம செம்பருத்தி பயோ என்சைம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது கேஸ்டிக் சோடா நம்ம கலந்து வைக்கிறோங்க. அந்த கேஸ்டிக் சோடாவுக்கு பாருங்க, 175 கிராம் கேஸ்டிக் சோடா, 300 கிராம் வாட்டருங்க. இது ரெண்டும் நம்ம வந்து கலந்து வச்சிருக்கிறோம். சரிங்களா? அடுத்தது இதை எல்லாமே நம்ம மெஷர்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரியான ஸ்கேலை தாங்க பயன்படுத்தணும். இதில் பாருங்க, முக்கியமானது அக்யூரசி பாருங்க, 0.01 கிராமுங்க. இந்த மாதிரி ஸ்கேலை பயன்படுத்தி நம்ம சோப்பு செஞ்சாதாங்க நம்ம சோப்பு வந்து அக்யூரசியாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்குங்க. மேற்கொண்டு நம்ம எப்படி சோப்பு செய்கிறோங்கிறத நம்ம பார்க்கலாங்க. தேங்காய் எண்ணெயை இந்த பவுலில் ஊற்றிடலாங்க. சரிங்களா? கோகனட் ஆயில் ஊற்றியாச்சிங்க. அதுக்கு அடுத்ததுங்க பாருங்க பசு வெண்ணெய். அதுக்கு அடுத்தாறு போலங்க பாருங்க நம்ம உணவுக்கு பயன்படுத்துகிற விளக்கெண்ணெய், அதையும் நம்ம ஒன்றா ஊற்றிடணுங்க. இதில் மிக முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னாங்க, நம்ம பயோ என்சைம் எடுத்து வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா, 50 கிராம். அந்த பயோ என்சைமை நம்ம எண்ணெயில தாங்க கலக்கணும். அப்போதாங்க அதோட சத்துக்கள் பூரா நமக்கு கிடைக்கும். நேர்களே, இப்போ நம்ம இந்த வெண்ணெயை வந்து பசு வெண்ணெயை கரைக்கிறதுக்காக தான் நம்ம பிளெண்டரை யூஸ் பண்ணுறோங்க. அதனால நீங்களும் சோப்பு செய்யறதுக்கு பிளெண்டரை யூஸ் பண்ணாதீங்க. அப்புறமேலு வந்து கரையும் தன்மை குறையுங்க. அதான் இதில் ஒரு பெரிய டிராபேக்கு. நம்ம வந்து கேஸ்டிக் ஊத்துறப்ப நம்ம வந்து கையில தான் கலக்குவோம். இப்போ நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் பிளெண்டரை பயன்படுத்துகிறோம். இப்போ பாருங்க, நம்ம பால் மாரி ஆயிடுச்சு பாருங்க. நம்ம 50 கிராம் வெண்ணெய் போட்டிருக்கிறோம். அதோட தன்மை எவ்வளோ மாறி இருக்குது பாருங்க. பாருங்க, இப்போ வந்து நம்ம எல்லாமே கலந்து வச்சிருக்கிறோம். இந்த லை சொல்யூஷனை வந்துங்க எவ்வளவு மெலிசா ஊற்ற முடியுமோ அதை ஊற்றிக்கிட்டு ஒன்று கிளாக் வைஸ் அல்லது ஆன்டி கிளாக் வைஸுங்க. இதுதான் இதில் ரொம்ப முக்கியங்க. இந்த மாதிரி தரமான தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், வெண்ணெய், என்சைமு இது எல்லாமே கலந்து வச்சுட்டுங்க இந்த மாதிரி நம்ம கலக்கிறோம் அப்படின்னா குறைஞ்சபட்சங்க ஒரு 45 நிமிஷத்துக்கு கம்மி இல்லாம கலக்கணுங்க. முதல்ல இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் கலரும் திக்னஸும் கொஞ்சம் வேறி ஆயிருக்குது பாருங்க. இப்ப பாருங்க, 45 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பர்ஃப்யூம் வந்து ஊத்திக்கலாங்க.
இதில் வந்து முக்கியமானது என்னன்னாங்க, இந்த கிளாக் வைஸ் அல்லது ஆன்டி கிளாக் வைஸுங்க. இந்த ரொட்டேஷனாக பண்ணுறது வந்து இந்த மாதிரி தான் பண்ணணும். ரொட்டேட் பண்ணுறது வந்து கண்டினியூவாக இதே மாதிரி தான் பண்ணணுங்க. நம்ம கையிலேயே கலக்கினாதாங்க அதனுடைய டென்சிட்டி எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியுங்க. திக்னஸ் வந்து எப்படி ஆயிருக்குது அப்படிங்கிறது நம்ம சோப்பு வந்து வேஸ்ட் ஆகாதுங்க. அதான் மிக முக்கியம். அதே போல பாருங்க, இந்த மோல்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த மோல்டுல இருந்து சோப்பு வெளியில் நல்லா வர்றதுக்காக நம்ம வந்து வாசலினு, கிளிசரினு அல்லது தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், வெண்ணெய் எது வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்போதான் அந்த சோப்பு வந்து செட் ஆனதுக்கு பிறகு நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சோப்பு நல்லா செட் ஆகிடுச்சுங்க. எடுத்து நம்ம மோல்டில் ஊற்றிடலாங்க. சோப்பு இந்த மாதிரி கலரில் இருக்குன்னு பார்க்குறீங்களா? இந்த சோப்பு ஃபினிஷிங் ஆனதுக்கு பிறகு பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகுங்க. அதேமாரி நேச்சுரல் ப்ராடக்டில் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது கலர் வந்து கொஞ்சத்துக்கு கொஞ்சம் வேரி ஆகுங்க. அதுதான் இதில் இருக்கிற ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு, சரிங்களா? இப்போ ஒரு கலர் இருக்கும், நாளைக்கு கொஞ்சம் கலர் திக்காகும், இந்த மாரிலாம் இருக்கும். அப்புறம் ஏன் கலர் மாறுது அப்படின்லாம் நம்ம நினைக்கவே வேண்டாங்க. ஏன்னா நேச்சுரல் ப்ராடக்ட் நம்மளுது. நேர்களே, இந்த மாதிரி நம்ம ஈஸியாக நம்ம வீடுகளில் நமக்கு தேவையான சோப்புகளை நம்மளே பண்ணிக்கலாங்க. அதனால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.